இந்த 5 கனவுகள் வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அலட்சியம் பண்ணாதீங்க. அப்படி அலட்சியம் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அதனால் அது என்ன விஷயம், எந்த விஷயத்தை நீங்கள் அலட்சியம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது இந்த 5 கனவுகள் வந்தால் அலட்சியம் செய்யாதீர்கள். நம்முடைய ஆழ்மனதில் வெளிப்பாடே கனவுகளாக வருவதாக சொல்லப்படுது. ஆனால் கனவுகள் சில முக்கியமான விஷயங்களை நமக்கு உணர்த்துவதாக கனவு சாஸ்திரமும் சொல்லுது. நாம் காணக்கூடிய கனவுகள் எல்லாத்துக்குமே பலன் கிடையாது. நிஜத்தில் நடப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய சில முக்கியமான கனவுகளுக்கு பலன் இருப்பதாகவும் சொல்லப்படுது. கனவுகள் அது காணப்படும் நேரத்தை பொறுத்தே உடனடியாகவோ அல்லது சில காலம் கழித்தோ பலன் தருவதாக இருக்கும். இவற்றில் நல்ல பலன்களை விட கெட்ட பலன்கள் நம் மீது தான் அதிக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னும் சொல்லப்படுது. இறை சக்தி அல்லது நம்முடைய முன்னோர்கள் கனவுகள் மூலமாகத்தான் நம்மை தொடர்பு கொண்டு சில எச்சரிக்கைகளை வழங்குவார்கள். கனவுகளுக்கு நம்முடைய நிகழ்கால எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருப்பதாக சொப்பன சாஸ்திரம் சொல்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுது. கெட்ட கனவுகள் அப்படின்னு நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ் மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதோடு நமக்கு வேண்டியவர்களையும் ஆபத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். கெட்டது நடக்கப் போவதை உணர்த்தும் கனவுகள் என்ன அப்படின்னா, பல் விழுவதாக கனவு காண்றது. பல் விழுவதை போல கனவு காண்பது மிகவும் கெட்ட சகுனம். இதுபோல் கனவு வந்தால் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவங்க இல்லைன்னா நமக்கு நெருக்கமானவங்க யாரோ ஒருவரோட மரணத்தை குறிப்பது. அதோட இது போன்ற கனவுகள் ஆரோக்கியம் அல்லது பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் பின்னடைவை உணர்த்துவது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் மிகவும் கவனமோடு இருக்கணும். வழிபாடுகள், பரிகாரங்கள் மூலம் இதனால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து காத்துக்கொள்ள முயற்சி செய்யலாம். உயரமான இடத்துல இருந்து விழுவதாக கனவுங்க. உயரமான இடத்துல இருந்து கீழே விழுவுற மாதிரி கனவு காண்பது மிக மோசமான கனவாக சொல்லப்படுது. திடீர் நஷ்டம், வீழ்ச்சி, துரதிர்ஷ்டம், பொருள் இழப்பு ஏற்பட போவதை குறிப்பதாகும்.
இது போன்ற கனவுகள் வந்தால் செய்யும் செயல்கள், செலவுகள் மிகவும் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையில் வீழ்ச்சிகள் ஏற்படாமல் நிலையான தன்மை இருப்பதற்கு உரிய பரிகாரம், வழிபாடுகள் இதெல்லாம் செய்யணும். பாம்புகளை கனவுல கண்டால், பாம்புகள் இல்லைன்னா வேறு ஏதாவது விஷ ஜந்துகளை கனவுல கண்டால் அது கெட்ட சகுனமாக கருதப்படுது. தீய சக்திகள் இல்லைன்னா எதிரிகள் வாழ்க்கையில் அதிகரிக்க போவதை உணர்த்தும் அறிகுறிகள். உடல் நலக்குறைவு இல்லைன்னா பொருளாதார நெருக்கடியில் சிக்கிக்கொள்ள போவதை குறிக்கும் எச்சரிக்கையாகும். அதனால் கெட்ட விஷயங்கள் ஏற்படாமல் நம்மை காத்துக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதற்கான சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை செய்து கொள்வது சிறப்பு. வீடு தீப்பற்றி எரிவதாக கனவு கண்டால், வீடு தீப்பற்றி எரிவது போல் கனவு காண்பது என்பது மிக மிக மோசமான கனவு. இது வாழ்வில் மிக பெரிய சிக்கலில் சிக்கிக்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறி. இது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட போகுது, பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத குறிக்கிறது. இது போன்ற எச்சரிக்கும் கனவுகள் வந்தால் உடனடியாக அவற்றை தடுப்பதற்காக நடவடிக்கைகளில் இறங்குவது சிறப்பு. இவற்றில் இருந்து தப்பிக்க இறை அருளை பெறுவது அவசியம். அடுத்த கனவு மரணம் ஏற்படுவதாக கனவு கண்டால், மரணம் ஏற்படுவதாகவோ அல்லது இறுதிச் சடங்கு நடப்பதாகவோ கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான நபர் ஒருவர் உயிரிழக்கப் போவதாக அர்த்தம். இல்லைன்னா உறவுகள், வேலை, வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட போகிறதுன்னு அர்த்தம். வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய ஏதோ ஒரு சம்பவம் நிகழப்போகிறது என்பதை இந்த கனவு உணர்த்தது. மாற்றத்திற்கு தயாராக வேண்டும் அல்லது கடந்த கால பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா
உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.